கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஷாலோம். நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த உலகத்துல எனக்காக யாருமே இல்லை, எல்லாத்தையும் நானே தனியா செஞ்சிட்டு இருக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒருத்தருமே இல்லைன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கீங்களா? கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை தருகிறார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களுக்காக அனைத்தையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி இந்த வாக்குத்தத்தத்துல நம்ம பார்க்கிறோம். இதுல இருந்து ஒண்ணை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இந்த உலகத்துல உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுக்காக ஒரு அப்பா பிள்ளைக்கு உதவி செய்வது போல எல்லா உதவியும் செய்வதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, அவர் உங்க வாழ்க்கையில ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறார். அந்த நோக்கத்தை எப்படியாவது அவர் நிறைவேற்றுவார். ஆகவே அவர் மேல விசுவாசத்தோடு அவரை நம்ம சார்ந்து கொள்ளும் போது ஆண்டவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அதே நேரத்துல கர்த்தர் நமக்காக எல்லாத்தையும் செய்து முடிக்கணும்னா நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கு. அது என்ன கடமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே நூத்தி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் ஒன்னாவது வசனத்துல நம்ம பாக்குறோம். உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். அதாவது ஆண்டவரை முழு இதயத்தோடு நான் துதிப்பேன்னு சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. துதித்தல் அப்படின்னா அவரை புகழுதல். ஆண்டவருடைய நாமங்கள், அவருடைய செய்கைகள், அவர் உங்களுக்காக செய்த நன்மைகளை சொல்லி ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே அவரை துதிச்சு கீர்த்தனம் பண்ணுதல் அப்படின்னா பாடுதல். ஆண்டவருடைய நாமத்தை நீங்க பாடி மகிமைப்படுத்தி எல்லா நேரத்திலையும் உங்க வாய் அவரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது, ஆண்டவரை நீங்க மனசுல நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஆகவே இந்த நாள்ல எனக்காக உதவி செய்ய ஒருத்தருமே இல்லைன்னு சொல்லி இனிமே கவலைப்படாதீங்க. எல்லா நேரமும் ஆண்டவர் இயேசுவை மனசுல நினைச்சு அவரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில அவர் உங்களுக்காக வச்சிருக்கிற எல்லா நோக்கத்தையும் அவரே உங்களுக்காக நிறைவேற்றி முடிப்பார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you and God bless you.